Almighty ever-living God, we praise and thank you, Lord, for the holy name Jesus. May we who honor the holy name of Jesus enjoy his friendship in this life and be filled with eternal joys in his kingdom, where he lives and reigns with you and the Holy Spirit, one God forever and ever. Amen. என்றும் வாழும் எல்லாம் அல்ல இறைவா இயேசு என்னும் திருப்பெயருக்காய் நன்றி அப்பா எங்கள் பாவங்களை போக்கி பிணிகளை நீக்கும் பயமதை போக்கும் இந்த திருப்பெயரை என்னாலும் உச்சரித்து உம் திருமகனை மேன்மைப்படுத்தவும் அவரது அன்பு உறவை பெற்று முடிவில்லா பேரின்பம் அடையவும் எமக்கு வரம் தாரும் ஆமேன் Almighty ever living God, we praise and thank you, Lord, for the holy name Jesus. May we who honor the holy name of Jesus enjoy his friendship in this life and be filled with eternal joys in his kingdom, where he lives and reigns with you and the Holy Spirit, one God forever. என்றும் வாழும் என்னும் திருப்பெயருக்காய் நன்றி அப்பா எங்கள் பாவங்களை போக்கி பிணிகளை நீக்கும் பயமதை போக்கும் இந்த திருப்பெயரை என்னாலும் உச்சரித்து உம் திருமகனை மேன்மைப்படுத்தவும் அவரது அன்பு உறவை பெற்று முடிவில்லா பேரின்பம் அடையவும் எமக்கு வரம் தாரும் ஆமேன் என்றும் வாழும் எல்லாம் அல்ல இறைவா ஏசு என்னும் திருப்பெயருக்காய் நன்றி அப்பா எங்கள் பாவங்களை போக்கி பிணிகளை நீக்கும் பயமதைப் போக்கும் இந்த திருப்பெயரை என்னாலும் உச்சரித்து உன் திருமகனை மேன்மைப்படுத்தவும் அவரது அன்பு உறவை பெற்று முடிவில்லா பேரின்பம் அடையவும் எமக்கு வரம் தாரும் ஆமேன்